الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. உம்முல் முஃமினீன் சஃபியா சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா சஹாபியை பற்றி. ஹஸ்ரத் சஃபியா ரலியல்லாஹு அவர்கள் நபி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் சந்ததியை சேர்ந்தவராவார்கள். தந்தையின் பெயர் ஹுயிப்னு அக்தப், தாயின் பெயர் பர்ரா பின்த் சம்வால். அன்னலாரை மணப்பதற்கு முன்பாக ஏற்கனவே இரண்டு முறை திருமணம் முடித்திருந்தார்கள். ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு ஹைபர் வெற்றிக்கு பிறகு இவர்களை அன்னலார் மணந்தார்கள். ஹைபரிலிருந்து புறப்பட்டு சஃபா என்னும் இடத்தை அடைந்ததும் மிக எளிய முறையில் அன்னலார் வலிமா விருந்து கொடுத்தார்கள். ஹஸ்ரத் சஃபியர் அலி அல்லா அவர்கள் மிகவும் கொடைத்தன்மை கொண்டவர்கள். அன்னலாருடன் மதினா வந்த அன்றைய தினமே தம் காதில் இருந்த நகைகளை கழற்றி ஹஸ்ரத் ஃபாத்திமாவுக்கும் மற்ற பெண்களுக்கும் தந்துவிட்டார்கள். ஹஸ்ரத் சஃபியர் அலி அல்லாஹூ அன்ஹா அவர்கள் மிகவும் கொடைத்தன்மை கொண்டவர்கள். அன்னலாருடன் மதினா வந்த அன்றைய தினமே தம் காதிலிருந்த நகைகளை கழற்றி ஹசரத் ஃபாத்திமாவுக்கும் மற்ற பெண்களுக்கும் தந்துவிட்டார்கள். வணக்கத்திலும் தர்மம் செய்வதிலும் சிறந்து விளங்கினார்கள். அன்னலாரின் பிற மனைவியரை போன்று இவரும் தம் காலத்தின் ஆலிமா ஆவார்கள். பெண்கள் சம்பந்தமான சட்டங்களுக்காக இவர்களை தான் அணுகுவார்கள். ஹிஜ்ரி ஐம்பதாம் ஆண்டு ரமலான் மாதம் அமீர் முஆவியர் அலி அல்லாஹ் அவர்களின் ஆட்சியின் போது தமது அறுபதாவது வயதில் வஃபாத்தானார்கள். ஜன்னத்துல் பக்கீல் நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். பாருங்க, சஃபியர் அலி அல்லாஹ் அவங்க மிகப்பெரிய ஒரு கொடைத்தன்மை கொண்டவங்க. அதே மாதிரி சஃபியர் அலி அல்லாஹ் அவங்க மிக ரொம்ப அழகான பெண்மணி அவங்க. இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். தேங்காயில் அல்லாஹ்வின் சக்தி. அல்லாஹ் தஆலா தனது ஆற்றலினால் தேங்காயை படைத்து அதனால் நூறை நீரையும் வைத்துள்ளான். நாம் பூமியை தோண்டினாலும் தென்னை மரத்தை வெட்டினாலும் தேங்காய்க்குள் இருக்கும் இளநீரை போன்று எடுக்க இயலாது. இந்த நீர் ஏராளமான நோய்களுக்கும் மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. சுபஹானல்லாஹ். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. கலா, அதாவது விடுபட்ட தொழுகை. மறதியாக தொழுகை விட்டாலோ அல்லது தொழுகை நேரத்தில் தூங்கிவிட்டாலோ பின்பு நினைவுக்கு வந்தவுடன் அதை தொழுது கொள்வது அதற்கான பரிகாரமாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். விளக்க உரை: ஏதாவது தங்கடத்தினால் ஒருவரின் தொழுகையை விடுபட்டாலோ அல்லது தூக்கத்தினால் தொழுகை நேரம் கடந்தாலோ பிறகு அதை கலா செய்வது ஃபர்லாகும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. சஜ்தா செய்வதன் சுன்னத்தான முறை. அன்னலார் சஜ்தா செய்யும் போது தமது மூக்கு மற்றும் நெற்றியை தரையில் வைப்பார்கள். மேலும் தமது கைகளை விலாவை விட்டும் விலக்கி வைப்பார்கள்.
தமது மணிக்கட்டை புஜத்துக்கு நேராக வைப்பார்கள் என ஹமீத் அபு ஹமீத் அலி அல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள். திர்மிதியிலே பதிவு செய்யப்படுகிறது. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, முஸ்லீம் சகோதரருக்காக துவா செய்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தன்னருகில் இல்லாத ஒரு முஸ்லீம் சகோதரருக்காக செய்யப்படுகின்ற துவா விரைவில் ஒப்புக்கொள்ளப்படுகிறது. ஆறாவது தலைப்பு பெரும் பாவத்தை பற்றி. இறைவனுக்கு இணை கற்பித்தல், பெற்றோருக்கு மாறு செய்தல், வேண்டுமென்றே ஒருவரை கொலை செய்தல், பொய் சத்தியம் செய்தல் ஆகியவை பெரும் பாவங்களாகும். இறைவனுக்கு இணை கற்பித்தல், பெற்றோருக்கு மாறு செய்தல், வேண்டுமென்றே ஒருவரை கொலை செய்தல், பொய் சத்தியம் செய்தல் ஆகியவை பெரும் பாவங்களாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகை நேசிப்பதை தவிர்த்திடுங்கள். உலகை நேசிப்பதை தவிர்த்திடுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் தஆலா உங்கள் பாவங்களின் உள்ளங்களிலிருந்து உங்களை பற்றிய அச்சத்தை நீக்கிவிடுவான். உலகத்தை நேசிப்பதை தவிர்ப்பதற்கான முக்கியமான காரணம், அல்லாஹ் தஆலா உங்கள் பகைவர்களின் உள்ளங்களிலிருந்து உங்களை பற்றிய அச்சத்தை நீக்கிவிடுவான். மேலும் உங்கள் உள்ளங்களில் வகனை போட்டுடுவான். அப்போது சஹாபாக்கள் வகன் என்றால் என்ன யா ரசூலுல்லாஹ் என கேட்டார்கள். அதற்கு அன்னலார், வகன் என்றால் உலகை நேசிப்பது, மரணத்தை வெறுப்பது என பதிலளித்தார்கள். இன்னைக்கு அப்படியே இந்த விஷயத்தை நம்ம பார்க்க முடியும் இந்த சமுதாயத்திட்ட, முஸ்லீம் சமூகத்துக்கிட்ட. அதனால தான் அரபுகள் என்ன ஆயிட்டாங்க, யாரும் பலஸ்தீனுக்கு வந்து நிற்க மாட்டேங்கிறாங்க. எங்கே அங்கே நடந்த சோகம் நம்ம நாட்டில் நடந்துருமோ என்பதாக. துபாயும் பயப்படுது, குவைத்தும் பயப்படுது, பஹ்ரைனும் படப்போகுது, சவுதியும் பயப்படுது. வகன் வந்துருச்சு வகன். ஆனால் என்றைக்கு இந்த வகன் போகுதோ அன்னைக்கு அவங்கெல்லாம் சிக்கினாங்க. எட்டாவது தலைப்பு மறுமை பற்றி. சொர்க்கத்தின் நிலைமை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், தம் இறைவனுக்கு அஞ்சியவர்கள் கூட்டம் கூட்டமாக சுவனத்திற்கு அழைத்து வரப்படுவார்கள். அங்கு அவர்கள் வந்ததும் அதன் வாசல்கள் திறக்கப்படும். அதன் காவலர்கள் அவர்களை நோக்கி, உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், நீங்கள் மனம் பெற்றவர்கள், எனவே நிரந்தரமாக தங்கியிருக்கும் நிலையில் அதில் பிரவேசியுங்கள் என்று அவர்களுக்கு கூறப்படும். சூரா ஜுமர். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். கண் திருஷ்டிக்கு சிகிச்சை. கண் திருஷ்டி ஏற்பட்ட ஒருவருக்கு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை நெஞ்சில் கை வைத்து இந்த துவாவை ஓதினார்கள். அல்லாஹும்ம அத்ஹிப் அன்ஹு ஹர்ரஹா வ பர்தஹா வ வஸபஹா. யா அல்லாஹ், இவரின் வெக்கை, குளிர்ச்சி, சிரமம் ஆகியவற்றை நீக்குவாயாக. இதை ஓதியதும் அவர் குணமாகி எழுந்து நின்றார். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் தஆலா கூறுகிறான், ஈமான் கொண்டோர்களே, நீங்கள் பெண்களுடன் மனைவியுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் அவர்களை வெறுப்பது சரியென்று. நீங்கள் வெறுக்கும் ஒன்றில் அல்லாஹ் ஏராளமான நன்மைகளை ஏற்படுத்தி விடலாம்.
சூரா அன்-நிசா. அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி நல்லாமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், இதை விட்டும் அல்லாஹ் தவிர்ந்திருக்கும்படி ஏவினானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் பிரவேசிக்கக்கூடிய, இன்னும் அங்கிருந்து அல்லாஹ்வை காலை மாலை பார்த்து பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுபஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹான் அல்லாஹ் வபிஹம்திஹி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமு அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சில நாளைக்கு துர்ரா பின் அபூ லஹப் என்ற சஹாபி பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.